நான் 25 வருஷத்துல நான் கட்டக்கூடிய ஒரு லோனை கொஞ்சம் கொஞ்சமா வந்து நான் கம்மி பண்ணிட்டே வரேன்.
பண்ண வேண்டாம்.
ஏன் பண்ணுவேன்?
தேவையை விட விருப்பம் தான் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வாங்கியாச்சு. இப்போ வாங்கும்போது இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன பார்க்கணும்,
இன்னொரு விஷயம், டாக்ஸ் பெனிஃபிட்ஸ்க்காக வீடு வாங்குறாங்க.
சரி, காலுக்கு தான் செருப்பு, செருப்புக்கு கால் கிடையாது. நீங்கள் அதே இதை இப்போ ஒரு mutual fund இல் இன்வெஸ்ட் பண்ணும்போது 15% கிடைக்கிது.
ம்.
அப்போ 9%க்கு நமக்கு யாரோ ஒருத்தர் லோன் கொடுக்கும்போது நமக்கு அந்த லோனை வந்து நம்ம அதை அவங்கள்ட்ட ப்ரீபே பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு 15% கிடைக்கிது இல்லையா? அப்போ என்னத்துக்காக அது பண்ணணும்? உங்களுக்கு வந்து என்னென்னா எது இம்பார்ட்டன்ட், உங்கள் பொண்ணு உங்களை நம்பி உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கா, அந்த குழந்தையுடைய education and marriage is the prime important.
Okay.
வீடு வாங்குறது இம்பார்ட்டண்ட்டே கிடையாது கம்பேர்ட் டு this.
கிடையாது.
நான் 30,000 ரூபா சம்பாதிக்கிறேன், 40,000 ரூபா சம்பாதிக்கிறேன், அப்பயே வந்து எனக்கு ஃபுல்லாக எக்ஸ்பென்ஸ் இருக்குது.
ம்.
ஓகேயா? அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு வீட்டை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னதுன்னா இதை தவிர அதுக்கு எங்கேருந்து where you will fund the money, you will not believe it.
ம்.
உண்மையான இது, ஒருத்தர் ஃபோன் பண்ணார், வேளச்சேரியில் நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், இப்போ வந்து அந்த வாங்கின விலையை விட நீ கம்மியாக தான் நான் விற்கிறேன் அப்படிங்கிறார். எல்லா இடத்துலையுமே வந்து நிலம்னா ஏறணும்லாம் கிடையாது. ஸோ நம்ம நினைக்கிறது வந்து ஒன்று, இன் ரியாலிட்டி வந்து அந்த அளவுக்குலாம் பெருசாக க்ரோ ஆகலை. ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, நமக்கு கிடைக்கக்கூடிய லோன் அதே சமயத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ரிட்டர்ன், இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு 4 to 5% இருந்ததுன்னா அந்த லோனை க்ளோஸே பண்ணக்கூடாது. You are comfortable with 40,000 இல்லையா?
ம்.
அந்த 40,000 தான் 30 அங்கே வச்சுங்க, 10 இங்கே வச்சுங்க.
ஓகே.
இது கண்டினியூ பண்ணிட்டு இந்த 15 வருஷம் முடிஞ்சிடும் இல்லையா?
ம்.
முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இனிமேல் நான் கட்ட மாட்டேன். ஆனால் அந்த 15 வருஷத்துக்கு அப்புறமா இந்த மணி இந்த 10,000 10,000 கொடுத்துருந்தீங்க இல்லையா, அதுலேருந்து I can fund the next 15 years போட்டுட்டு நீங்கள் என்ன வீடு காசு கொடுத்தீங்களோ அந்த வீடையே ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். நீங்கள் யார் ஒருத்தர் கமெண்ட் அடித்தாலும் என்ன ஏதுங்கிறத நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் அடிங்க.
Home loan is a very biggest scam. நான் அந்த மாதிரி ஒரு ஸ்கேம்குள்ளே போக இருந்தேன். ஆயுசுக்கும் நான் சம்பாதிச்சதை பூரா ஹோம் லோனில் மட்டுமே கொடுக்குற மாதிரி இருக்கும்.
என்னோட பேர் கார்த்திகேயன். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டேன். ET தமிழுக்கு ரொம்ப thanks.
Chandramohan, நான் ஒன் ஆஃப் the subscriber. நிறைய கொஷின்ஸ் நாங்கள்லாம் கேட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் சிறப்பான பதில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது.
நான் ரேவதி. 2 queries வந்து நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு thanks to ET Tamil.
என்னோட நேம் கோபால். எல்லாத்துக்கான எனக்கு பதில் கிடச்சிச்சு. So thank you ET Tamil.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் சேமிப்பு, முதலீடு, பொருளாதாரம், நிதி மேலாண்மை குறித்த பல்வேறு சந்தேகங்களை ET Tamil subscribers நிதி ஆலோசகர் பத்மநாபனுடன் கலந்துரையாடி இருக்கின்றனர். So don't miss.
இப்போ நீங்கள் இப்போ சொல்றீங்க, இப்போ நீங்கள் இதுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு. அப்போது எப்போ நான் இதை பிளான் பண்ணணும்?
எஸ், எப்போ பிளான் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுன்னா, இந்த ஹவுசிங் வாங்குறது வந்து நீங்கள் அந்த இடத்துல தான் வசிக்க போகிறதுக்கான சான்சஸ் நிறைய. இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுனால உங்களுடைய டே டு டே நீட்ஸ் வந்து எதையும் குறைச்சக்கூடாது. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு பசங்க இருக்காங்களே, என்ன பையனா பொண்ணா?
இருக்காங்க. 3 இயர்ஸ்ல ஒரு பாப்பா இருக்கா.
பாப்பா இருக்கா. இப்போ வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து அந்த 3 வயசு பொன் குழந்தை இருக்கான்னா அந்த 3 வயசு பொன் குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும், நல்லா கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கான மணியை நீங்கள் that is the அது வந்து நீடு.
தேவை.
ம்.
அந்த நீடை வந்து முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வாண்ட் அதை நீங்கள் பார்க்கலாம்.
ம். ஓகே. ம்.
இப்போ ப்ராப்ளம் என்னென்னா, என்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபாரினில் வேலை பார்க்குறான்னு சொல்லுவான். ஓகே, எவ்வளோப்பா இன்வெஸ்ட் பண்ணுவேன்னா 2000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவேம்மா. நான் சொல்லுவேன், இங்கே லோக்கலில் இருக்கிறவனே 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறான், நீ எதுக்குடா ஃபாரினில் போயிருக்க அப்படின்னா, இல்லை சார் நான் ஒரு வீட்டை வாங்கிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து என்னென்னா எது இம்பார்ட்டன்ட், உங்கள் பொண்ணு உங்களை நம்பி உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கான், அந்த குழந்தையுடைய education and marriage is the prime important.
ம். Okay.
வீடு வாங்குறது இம்பார்ட்டண்ட்டே கிடையாது Compared to this.
கிடையாது. ம்.
ஸோ நீங்கள் முதல்ல அதுக்கான மணி எல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்களா?
ம்.
இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ், நீங்கள் வந்து இன்ஜினியரிங் படித்தேன்னு சொல்கிறீங்க. இன்ஜினியரிங் காலேஜில் இன்றைக்கி 4 வருஷம் இன்ஜினியரிங் காலேஜுக்கு 20லேருந்து 25 லேக்ஸ் ஆகுது 4 இயர்ஸ்க்கு.
ம். ம்.
நீங்கள் நான் சொல்கிறது எதுனா, நீங்கள் you just check with the people, யார் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ கேளுங்க. நான் இதில் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது இங்கே.
ம்.
I am checking with all the people. 20 லேக்ஸ்லேருந்து 25 lakhs ஆகுது. ஏன்னா இன்றைக்கி எல்கேஜிக்கே 1 லட்ச ரூபா ஆகுது.
1 லட்சம் ரூபாய், 1.5 லட்ச ரூபாய் கட்டுறேன்.
அப்படிங்கும்போது இன்ஜினியரிங்க்கு வந்து 20 லட்ச ரூபா ஆகாதா? அதாவது 4 லட்ச ரூபா வருஷத்துக்கு, 4லேருந்து 5 லட்ச ரூபா.
ஆகும். ஆகும். ம். ம்.
ஓகேங்களா? 5 லட்ச ரூபா வருஷத்துக்கு ஆகுது அப்படின்னா, அப்போ நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி உங்கள் குழந்தைக்கு 3 வயசு அப்படின்னு சொன்னாங்கன்னா இன்னும் 15 வருஷம். 15 வருஷத்தில் இந்த 25 லட்ச ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரஃப்லி அபவுட் 1 கோடி ரூபாய். ஓகேங்களா? அதுக்கான மணி இருக்கா?
ம்.
அதுக்கப்புறம் கல்யாணம். இன்றைக்கெல்லாம் முன்னாடி வெறும் வெட்டிங் மட்டும் இருந்தது. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ வெட் ஷூட் அது இதுன்னு சொல்லிட்டு people are spending so much of money. இந்த ரெண்டுக்கு நீங்கள் சொல்லுங்கள், சார் எனக்கு இந்த ரெண்டுக்கும் மணி இருக்குது, அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கி என்னென்னலாம் லைஃப் ஸ்டைல் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் வீடு வாங்க.
ம்.
அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை. அதோடு இல்லாமல் உங்களுடைய ஜாபுக்கான கேரண்டி இருக்குமா?
ம். ஆமா.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்றைக்கி ஒரு ஜாபில் இருக்கீங்க, ஹவுசிங் லோன் இல்லை அப்படின்னா நீங்கள் you take a risk moving to another company.
ம். ம்.
Otherwise என்ன பண்ணுவீங்கன்னா, இல்லை இல்லை இந்த கம்பெனி ஓரளவுக்கு இருக்குது, அங்கே போனேன்னா எனக்கு ரிஸ்க் ஜாஸ்தி அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டி கூட மிஸ் பண்ணுவீங்க Because of the housing லோனுங்கிற அந்த கமிட்மெண்ட் இருக்கிறதுனால.
ம். மிஸ் பண்ண. ம்.
ஸோ my point வந்து என்னென்னா, first you take care of your all the basic needs. When the basic needs are met, then you look for your wants.
Okay.
அதுதான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி ஒன்றும் பயங்கரமாலாம் ஏறிடாது. அது ஏறினதுன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் சம்பளமும் கூட தான் இருக்கும் ஒழிய கம்மியாக இருக்காது.
பட் அது ரியாலிட்டியா சார்?
எது
நிஜமாவே இப்ப நீங்க சொல்றது வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா, அது ஏன் என்னோட எக்ஸ்பென்ஸ் எல்லாம் ஏறிட்டே இருக்கு. என் சம்பளம் தான் ஏற மாட்டேங்குது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல. ஊர்ல இருக்க பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, "ஏய், நான் அதே இடத்துல இருக்கேன்னா, நான் இப்ப நான் 30,000 ரூபாய் இருக்கும்போது எனக்கு எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் இருந்ததோ, நான் 50,000 ரூபாய் வரும்போது எனக்கு அதே எக்ஸ்பென்ஸ் தான் இருக்கு. பட் என்னோட குரோத்லயோ இல்ல எனக்கான எக்ஸ்பென்ஸ்லயோ எனக்கு பெரிய
அப்போ உங்க யோசிச்சு பாருங்க, இப்படி இப்படி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஆன் what basis நீங்கள் வந்து வீட்டை வாங்குறீங்க?
ம்.
இப்போ நான் 30,000 ரூபா சம்பாதிக்கிறேன், 40,000 ரூபா சம்பாதிக்கிறேன், அப்பயே வந்து எனக்கு ஃபுல்லாக எக்ஸ்பென்ஸ் இருக்குது.
ம்.
ஓகேயா? அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு வீட்டை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னதுன்னா, இதை தவிர அதுக்கு எங்கேருந்து where you will fund the money?
ம். புரியுது. ம்.
Where you will fund the money? அது ஒன்று. அதுக்கப்புறமா அந்த கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து இயர் ஆன் இயர் நீங்கள் பே பண்ணிட்டே வரணும் இல்லையா?
ம்.
இன்னும் 20 வருஷம்.
ஆமா. ஆமா.
இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு இண்டிவிஜுவல் அவங்களுக்கு வந்து க்ரோத் ப்ராஸ்பெக்ட் நிறைய இருக்குது.
ம். ம்.
அதாவது என்னோட இண்டஸ்ட்ரியில் க்ரோத் ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்குது, நானும் ஓரளவுக்கு ஸ்மார்ட் பர்சன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் you can go for a இது. இப்போ ஒரு individual, whoever be the person, நான் எனக்கு வந்து ஏதாவது விலைவாசி தான் ஏறுது, என் சம்பளமே ஏறலை அப்படின்னு ஒருத்தர் யார் சொன்னாலும் அவங்க வந்து மீடியோக்கர் பர்சன்.
ஓகே.
புரியுதுங்களா? அவங்கெல்லாம் வீடு வாங்கணும்னு நினைக்கவே கூடாது.
கூடாது. ம்.
எதுக்கு? சரி, நீங்கள் வந்து வீடு வீடுன்னு சொல்லிட்டு அங்கே அது போய் கட்ட முடியல அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா நாளைக்கு வந்து you have to sell, distress sell பண்ணணும். அதை வந்து விற்கலன்னு சொல்லிட்டேன். எனக்கு ஒருத்தர் வேலைச்சேரிலேருந்து, வேலைச்சேரியில் you will not believe it, உண்மையான இது, ஒருத்தர் ஃபோன் பண்ணார், வேலைச்சேரியில் நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், இப்போ வந்து அது வாங்கின விலையை விட நீ கம்மியாக தான் நான் விற்கிறேன் அப்படிங்கிறார்.
ம்.
அப்பார்ட்மெண்ட்டு.
அப்பார்ட்மெண்ட். ம்.
ஸோ நீங்கள் உடனே சி அப்பார்ட்மெண்ட்டு இதுக்கும் பெரிய இது கிடையாது, எல்லா இடத்துலையுமே வந்து நிலம்னா ஏறணும்லாம் கிடையாது. ஸோ நம்ம நினைக்கிறது வந்து ஒன்று, இன் ரியாலிட்டி வந்து அந்த அளவுக்குலாம் பெருசாக க்ரோ ஆகலை. ஸோ my point வந்து நமக்கு இருக்கிறதுக்கு வந்து வசதியான ஒரு வீடு இருக்கணும்.
சரி.
அது நல்ல ஸ்பேஷியஸாக நீங்கள் வந்து 1.5 கோடி ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா குட்டி வீடு தான் கிடைக்கும்.
ம்.
அதுக்கு 1 லட்ச ரூபாய் EMI பே பண்ணணும்.
ஓகே.
அதுக்கு 40,000 ரூபாய்க்கு நல்ல பெரிய பங்களாலேயே நீங்கள் இருக்கலாம். You enjoy that.
okay. Luxury. ம்.
இது பண்ணிட்டு ஃபியூச்சரில் வேணும்னா அது வாங்கிக்க. See, I am not against buying a house, புரிஞ்சுங்க தயவு செய்து.
ம்.
நான் பையிங் ஹவுஸ் கிடையாது. ஆனால் நீங்கள் வீடு வாங்குறதுனால நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் அதுக்கு என்னென்னலாம் விஷயம் பண்ணியிருக்கீங்க. அதாவது ஜாப் வந்து இதுவாக இருக்கும், என்னுடைய தேவையெல்லாம் குறைச்சிக்க மாட்டேன், என்னுடைய பையனோ பொண்ணோ அவங்களுடைய இதெல்லாம் வந்து இது பண்ண மாட்டேன், அதெல்லாம் இருந்து என்கிட்ட எக்ஸ்ட்ரா மணி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட வந்து 20 கோடி ரூபா மணி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து எல்லா இடத்துலையும் வீடு வாங்காத வாங்காதன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
நான் என்கிட்ட 20 கோடி மணி இருந்ததுன்னா நான் 4 கோடி ரூபாய்க்கு போய் வீடு வாங்குவேன்.
ம்.
இஃப் எனக்கு வந்து அந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா.
சரி. ஓகே.
Because என்கிட்ட 20 கோடி ரூபாய் இருக்குது, நான் 4 கோடி ரூபாய் எடுத்ததுனால நோவே I'm affected.
Okay.
அப்போ வாங்கலாம். ஆனால் என்கிட்ட மணியே இல்லை, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து லோன் வாங்கி அந்த மாதிரி பண்ணும்போது வாங்கக்கூடாது.
நான் லோன் வாங்கணுமா அப்படின்னு யோசிக்கிற ஒரு பர்சன், லோன் வாங்கினவங்க இருப்பாங்களா, ஆல்ரெடி இதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எப்படி வெளில வருவாங்க?
ஆமாம், இல்லை லோன் வாங்கினவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா என்னுடைய தேவையை விட விருப்பம் தான் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வாங்கியாச்சு. இப்போ வாங்கும்போது இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன பார்க்கணும்,
இன்னொரு விஷயம், டாக்ஸ் பெனிஃபிட்ஸ்க்காக வீடு வாங்குறாங்க நிறைய பேர்.
சி காலுக்கு தான் செருப்பு.
செருப்புக்கு கால் கிடையாது.
ம்.
டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக, சி டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக அங்கே கொத்தமல்லி தராங்கிறதுக்காக காய்கறி வாங்கக்கூடாது.
ம்.
புரியுதுங்களா? Tax benefit is nothing. புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு இதுவே ஒழிய, நீங்கள் டேக்ஸுக்காக வீடு வாங்குறதுங்கிறது வந்து அது வந்து ஒரு ஏற்புடையதே கிடையாது. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. அதாவது நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், அலாங் the வே வந்து I can also get a tax பெனிஃபிட்னா fine. Just for the sake of tax நான் வீடு வாங்குறேன் அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா வீட்டுடைய க்ரோத் கேரண்டி கிடையாது, ஜாப் கேரண்டி கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது இந்த டேக்ஸை கிடைக்கக்கூடிய சின்ன டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக வீடு வாங்குறதுங்கிறது இதுவே கிடையாது. ஓகே, நீங்கள் வந்து ஒருத்தர் ஆல்ரெடி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா ப்ரீ க்ளோஸே பண்ண வேண்டாம்.
அது எப்படி ப்ரீ க்ளோஸ் பண்ணலாம்? இல்ல எப்படி என்ன மாதிரி?
சி ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, home loan வந்து இன்னைக்கு as you speak today around 9% வந்து ஹோம் லோனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது. புரியுதுங்களா? இன்னைக்கு ஒருத்தர் வந்து 15 வருஷம் எடுத்திருக்காருன்னா அதை 20 வருஷமாக்கிங்க, அல்லது 25 வருஷமாக்கிங்க, அல்லது 30 வருஷமாக்கிங்க. ஓகேங்களா? உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க, சார் 15 வருஷத்துக்கே அவர் வாங்கின 40 லட்ச ரூபாய்க்கு அவர் வந்து 70 லட்ச ரூபா கட்டுறாரு. நீங்கள் 30 வருஷத்துக்கு போனீங்கன்னா 40 லட்ச ரூபாய்க்கு அவர் 120 கட்டுவார் ஆப்வியஸ்லி.
ஆமா. ஆப்வியஸ்லி.
ஆனால் உங்களுக்கு வந்து அந்த கேப் இருக்கு இல்லையா, when you increase the gap, இன்னைக்கு வந்து 40,000 இருக்கிறது 30 வருஷத்துக்கு போகும்போது 30,000 வந்துடும்.
ஓகே.
40,000 கட்டுற இடத்துல 30,000 வந்து easy.
ம்.
And this 30,000 will be for the next 30 years.
ம்.
ஆனால் உங்களுடைய சேலரி இன்க்ரீஸ் ஆகுமா? ஏதோ ஆகும் இல்லையா, ரொம்ப ஆகலைனாலும் ஆகும் இல்லையா?
ஆகும், ஆகும்.
அப்படின்னு இருக்கும்போது still you can meet out.
ம்.
அதை ப்ரீ க்ளோஸ் எல்லாம் நீங்கள் பண்ணவே வேண்டாம். சி ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, நமக்கு கிடைக்கக்கூடிய லோன் அதே சமயத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ரிட்டர்ன், இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு 4 to 5% இருந்ததுன்னா அந்த லோனை க்ளோஸே பண்ணக்கூடாது.
ம்.
இது வந்து என்னென்னா நான் எமோஷ்னல். இதுக்கு வந்து you should come with a open minded to understand the simple math. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா I will explain you, will understand. இல்லை இல்லை எனக்கு கடன் இருந்ததுனாலே தூக்கமே வராது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா you are emotional person. அப்போ நீங்கள் வந்து சீக்கிரமாக நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க, மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறீங்க. மாட்டிக்கிட்டாங்கன்னா அவனால் இப்போ ஏற்கனவே அவனால் கட்ட முடியாமல் தான் தவிச்சிட்டு இருக்கான். அவன் எப்படி ப்ரீ க்ளோஸ் பண்ண முடியும்?
இல்ல ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ, இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ வந்து நான் 25 வருஷத்துல நான் கட்டக்கூடிய ஒரு லோனை கொஞ்சம் கொஞ்சமா வந்து நான் கம்மி பண்ணிட்டே வரேன்.
பண்ண வேண்டாம்.
ஏன் பண்ண வேண்டாம்?
அதுதான் சொல்றேனே, நீங்கள் கொடுக்கக்கூடிய, அதாவது நீங்கள் வாங்கின லோன் இருக்கு இல்லையா, அது 9%.
ஆ. ம். ம். சரி.
நீங்கள் அதே இதை இப்போ ஒரு mutual fund இன்வெஸ்ட் பண்ணும்போது 15% கிடைக்குது.
ம்.
அப்போ 9%க்கு நமக்கு யாரோ ஒருத்தர் லோன் கொடுக்கும்போது நமக்கு அந்த லோனில் வந்து நம்ம அதை அவங்கள்ட்ட ப்ரீபே பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு 15% கிடைக்குது இல்லையா?
ம்.
அப்போ என்னத்துக்காக அதை பண்ணணும்? இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்காங்கன்னு வச்சுங்களேன்,
ஓகே. அப்போ நீங்க வந்து சைமல்டேனியஸா ரெண்டுமே பண்ண சொல்றீங்க. ஹவுசிங் லோனையும் நான் போட்டுட்டு mutual ஃபண்ட்லயும் சைட் பை சைடா.
அதான் எப்படி பண்ண போறேன்னா, இப்போ நீங்கள் 40,000 பே பண்ணுறீங்க இல்லையா, 40,000த்தில் 15 வருஷத்துக்கு 40,000 ஓகேங்களா?
ம். ம்.
30 வருஷத்துக்கு 30,000.
ஓகே.
இந்த கேப் உங்களுக்கு you are comfortable with 40,000 இல்லையா?
ம்.
அந்த 40,000 தான் 30 அங்கே வச்சுங்க, 10 இங்கே வச்சுங்க.
ஓகே.
இது கண்டினியூ பண்ணிட்டு இந்த 15 வருஷம் முடிஞ்சிரும் இல்லையா?
ம்.
முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இனிமேல் நான் கட்ட மாட்டேன். ஆனால் அந்த 15 வருஷத்துக்கு அப்புறமா இந்த மணி இந்த 10,000 10,000 கொடுத்துருந்தீங்க இல்லையா, அதுலேருந்து I can fund the next 15 years போட்டுட்டு நீங்கள் என்ன வீட்டுக்கு காசு கொடுத்தீங்களோ அந்த வீடையே ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம்.
ஓகே.
புரியுதுங்களா? இதுக்கு வந்து என்னென்னா you have to understand. சும்மா அதை பார்த்துட்டு கமெண்ட் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப easy.
ம்.
I have done personally to so many clients ப்ராக்டிக்கலாக, புரியுதுங்களா?
okay. ம்.
அதனால வந்து I have the experience. நீங்கள் யார் ஒருத்தர் கமெண்ட் அடித்தாலும் தயவு செய்து எங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க, என்ன ஏதுங்கிறத நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் அடிங்க. Comment you have free to comment. ஆனால் சும்மா வந்து ஜஸ்ட் லைக் that comment பண்ணக்கூடாது. இது வந்து ஒர்க் ஆகுது, It is workable அப்படிங்கும்போது you will get a ஹவுசிங்கே வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைச்சிருது.
ம். ம். ஓகே.
இப்போ எல்லா பிஸ்னஸ் மேனும் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து இப்போ பேங்க்கில் வந்து உங்களுக்கு 7% நீங்கள் கொடுக்கக்கூடிய மணிக்கு பேங்க்கு கொடுத்தாங்கன்னா அவங்க அந்த மணி என்ன பண்ணுறாங்க, they are giving to the higher interest in terms of education loan, personal loan, home loan, இந்த மாதிரியான business loan, இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள ஸ்ப்ரெட்டு வந்து 2-3% இருந்தாலே அவ்வளோதான் ஜென்ரலாக இருக்கும். 3 to 3% இருந்தாலே போதும், அது பேங்க்கே ரன் பண்ணுறாங்க. அப்படின்னு இருக்கும்போது நமக்கு 5% வரையும் கிடைக்குது.
ஓகே.
அப்படின்னா நம்ம என்னத்துக்காக அந்த மணியை கொண்டு போய் கொடுக்கணும்?
ஓகே. ம்.
நான் சொல்லக்கூடியது எல்லாமே practically possible. But if you are emotional அப்படின்னு சொன்னால் நான் பேசுறது எல்லாமே உங்களுக்கு பொருந்தாது.
ஒரு
ப்ராக்டிக்கலாக இருந்தீங்கன்னா இது it's a great idea.
Mutual funds முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.